இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் 19ஆம் தேதி தாயம் திரு அவை டென்மார்க் நகரத்தினுடைய புனித கன்யூட் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. இவர் அந்த நாட்டினுடைய அரசராக இருந்தவர், அரச குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே பக்தியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கிய இவர் கிறிஸ்தவ மதத்தை அந்த டென்மார்க் பகுதியில் அதிகமாக பரப்புவதில் மிக மிக அதிகமான முன்னெடுப்புகளை எடுத்த ஒரு அரசர் என்று இவர் அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, பல துறவு மடங்களையும் பல தேவாலயங்களையும் கட்டி எழுப்பிய பெருமை இந்த புனித கன்யூட்டுக்கு சேரும். அன்புமிக்கவர்களே, இவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கிறிஸ்தவ மறையை அந்த பகுதியில் பரப்புவதற்கு அரும்பாடுபட்டார் என்றும், கடைசி நாட்களில் இவருடைய சொந்த மக்களே சூழ்ச்சியாளர்களோடு சேர்ந்து கொண்டு இவரை கொன்றார்கள். ஆனால் கடைசியில் இறக்கும் தருவாயிலும் அவர்களை மன்னித்து இறந்து கிறிஸ்தவ வாழ்வினுடைய ஒரு முன் மாதிரியாக இவர் இருந்திருக்கிறார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் நன்மை செய்தவர்கள் நமக்கு தீமையை திரும்பி செய்கிற பொழுது நாம் மன வெறுப்போடு இருக்கிறோம், எப்படியாவது அவர்களை பழிவாங்க துடிக்கிறோம். ஆனால் இந்த புனித டென்மார்க் நகரத்தினுடைய கன்யூட் என்பவர் கடைசி நேரத்தில் கூட தான் அன்பு செய்தவர்கள், தான் உதவி செய்தவர்கள் தனக்கு எதிராக எழுந்து தன்னை கொலை செய்த பொழுதும் அவர்களை மன்னித்து மன்னிப்பின் ஒரு நல்ல உதாரணத்தை நமக்கு இன்றைக்கு உணர்த்தி தருகிறார். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு இவருடைய பரிந்துரையால் நாமும் மன்னிக்கின்ற மனம் உடையவர்களாய் வாழ வேண்டிய ஒரு கருத்திற்காக மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, பழைய நிகழ்ச்சி ஒன்று சொல்வார்கள். ஒரே கூட்டில் பிறந்த இரண்டு கிளிகளை இரண்டு குடும்பங்கள் தனித்தனியாக எடுத்து வளர்க்க ஆரம்பித்தன. ஒரு கிளியானது ஒரு நற்பண்பு உள்ள ஒரு ஆசிரியருடைய வீட்டில் வளர்ந்ததாகவும், மற்றும் ஒரு கிளி கொஞ்சம் சுயநலம் மிகுந்த அல்லது வெறுப்புகளை உமிழ்கிற, எப்பொழுதுமே மற்றவர்களோடு சண்டையிடுகிற மற்றொரு குடும்பத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. இந்த இரண்டு கிளிகளையும் 2-3 வருடங்களுக்கு பிறகு பார்க்கிற பொழுது இந்த நல்ல ஆசிரியர், ஒழுக்கமான ஆசிரியர் வீட்டில் வளர்ந்த அந்த கிளியானது, வருக வருக, நல்வரவு, எப்படி இருக்கிறீர்கள், உணவருந்துகிறீர்களா, இந்த நாள் இனிய நாள், வாழ்க வளமுடன் அப்படி என்று நேர்மறையான மிகவும் பண்புள்ள வார்த்தைகளை அந்த கிளி கேட்டு கேட்டு தானும் பழகி கொண்டதாம். ஆனால் பண்பில்லாத, ஒழுக்கக்கேடான, கோபம் நிறைந்த, சுயநலம் நிறைந்த ஒரு வீட்டில் வளர்ந்த அந்த கிளி அந்த வீட்டில் தான் கேட்ட பழகிய அதே கெட்ட வார்த்தைகளையும் தீய வார்த்தைகளையும் எதிர்மறையான வார்த்தைகளையும் கேட்டு கேட்டு வருகிற நண்பர்களுக்கு அந்த எதிர்மறையான வார்த்தைகளையும் தீய வார்த்தைகளையும் திரும்ப சொல்லி கொடுத்ததான். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் அறிவது என்னவென்றால், நாம் யாரோடு இருக்கிறோமோ, யாரோடு பழகுகிறோமோ, யாரோடு பேசுகிறோமோ அவர்களாகவே நாம் மாறி போய்விடுகிறோம். தனிப்பட்ட வாழ்வில் நாம் யாரோடு அதிக நேரம் செலவிடுகிறோம், யாரோடு அதிகமாக பேசுகிறோம், யார் சொல்வதை அதிகமாக கேட்கிறோம் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நேர்மறையான நம்முடைய வாழ்க்கைக்கு உதவக்கூடிய நண்பர்களோடும் அல்லது செய்திகளையும் அல்லது காணொளிகளையும் பார்க்கிற பொழுதும் கேட்கிற பொழுதும் நாமும் நல்லவர்களாக, நேர்மறையானவர்களாக, ஆன்மீகவாதிகளாக மாறுகிறோம். அதை தவிர்த்து நம்முடைய வாழ்க்கையில் தீயவற்றையும் ஒழுக்கக்கேடானவற்றையும் அல்லது நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கு எதிரான காரியங்களை பார்த்தும் கேட்டும் வாழ்கிற பொழுது நம்முடைய வாழ்வு ஒரு எதிர்மறையான ஒரு வாழ்வாக மாறி போகிறது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனக்கு பிடித்தவர்களை அழைத்ததாகவும், பிறகு அவர்களை தம்மோடு இருக்க செய்ததாகவும், அதற்கு பிறகு அவர்களை நற்செய்தி அறிவிக்க அனுப்பியதாகவும், அதற்கு பிறகு மூன்றாவதாக பேய்களை விரட்டவும் பிணிகளை போக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்கிற ஒரு அழகான செய்தியை வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு நாம் செலவிடுகிற ஒவ்வொரு நேரமும் நம்முடைய வாழ்க்கையில் நேர்மறையான ஆன்மீகத்தில் வளரக்கூடிய கடவுளின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய சக்தியை நமக்கு தருகின்றன. அதே நேரத்தில் என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாக்கிற்கு இணங்க நம்முடைய வாழ்வு அவரில் இணையாத ஒரு வாழ்வாக, அவர் சொல்வதை கேட்காத ஒரு வாழ்வாக, அவரோடு இருக்காத ஒரு வாழ்வாக இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்வு எதிர்மறையான ஒரு வாழ்வாகவும், ஒரு ஆன்மீகமே இல்லாத ஒரு வாழ்வாகவும், கடவுளுடைய கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் எதிரான ஒரு வாழ்வாகவும் மாறிப்போகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அன்புமிக்கவர்களே, ஒரு சமூக வலைதளத்தில் அரை மணி நேரம் ஒரு ஆணுடனோ ஒரு பெண்ணுடனோ பேசி பழகி, இவர்தான் என்னுடைய வாழ்க்கை, இவர்தான் என்னுடைய உயிர், கட்டினால் மணந்தால் இவரை மட்டும்தான் மணப்பேன் என்பது எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு காரியமோ, அதே போல தான் ஆண்டவரை அறியாமல், ஆண்டவரை புரியாமல், ஆண்டவருக்கு செவி கொடுக்காமல் நாம் பாடுகிற பாடல்களும் அல்லது நாம் செய்கிற ஆன்மீக காரியங்களும் ஆண்டவர் திருமுன்னிலையில் வெறும் நடிப்பாக மாறி போகிவிடும். ஆகவே நம்முடைய வாழ்வு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றிணைந்திருக்கிற ஒரு வாழ்வாகவும், அவரோடு சேர்ந்து கனி கொடுக்கிற ஒரு வாழ்வாகவும் மாற இந்த அருமையான நேரத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.